வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே, நாம ரொம்ப தெளிவா இருக்க வேண்டிய நேரம் இது. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய பிஜேபி அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமா எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இப்போ தமிழ்நாட்டுல ஏறத்தாழ ஒரு கோடி பேருடைய வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்க. நினைக்கும் போதே எனக்கு அப்படியே பதறுதுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய முதலமைச்சருடைய தொகுதியில ஒரு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அதே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவரு நிக்கிற அந்த இடத்துல வெறும் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை தான் நீக்கி இருக்கிறாங்க. ஆக மொத்தம் தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ அங்கெல்லாம் அதிகமான வாக்குகளை நீக்கி இருக்கு இந்த ஒன்றிய பிஜேபி சங்கிகள். அதாவது நேரா மோத முடியாம இந்த மாதிரி எல்லாம் வாக்கு திருட்டின் மூலமா மக்களை இன்னைக்கு வந்து அடிக்கணும், இந்த திமுகவை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக களம் இறங்கி இருக்குது இந்த பிஜேபி. அதுலயும் சமீபத்துல ஒரு அதிமுக நிர்வாகி ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. நீங்க ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல. அதுக்கு அவர் சொல்றாரு, ஆ நாங்க ஜெயிச்சிருவோம். எதை வச்சு நீங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்றீங்கன்னு கேட்டா, எங்களுக்கு எஸ்ஐஆர் இருக்கு, நாங்க ஜெயிச்சிருவோம். அதாவது எந்த அளவுக்கு மக்களை முட்டாள்னு நினைச்சிட்டு இருந்தா இந்த மாதிரி எல்லாம் ஓப்பனா அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறது புரியல. முன்ன அப்படிதான் அமித்ஷா டைரக்டாவே சொல்றாரு, குஜராத்ல பேசிட்டு இருக்கிறப்போ அவ்வளவுதான், நாங்க பீகாரை முடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாடு தான் எங்களுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒவ்வொரு முயற்சியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் முக்கியமா இன்னைக்கு வட மாநிலத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய வாக்கு, அவங்கள அதாவது தமிழ்நாட்டுல வடமாநிலத்து இளைஞர்கள், வடமாநிலத்து மக்கள் வந்து ஓட்டு போடுற அளவுக்கு இங்க வந்து வாக்குகளை சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்ப விசாரணை நடந்துட்டு இருக்கு. சோ ஹிந்திலையும் நிறைய பேர் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ யோசிச்சு பாருங்க, இது தமிழ்நாடா? ஆஹ் யோசிச்சு பாருங்க, நமக்கு இல்லாத உரிமைய நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்த முடியாத உரிமையெல்லாம் இன்னைக்கு வந்து ஒன்றிய பிஜேபி அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, வடமாநிலத்துல இருந்து சில பேரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வடமாநிலத்து மக்கள் வந்து ஆக்குப்பை பண்ற அளவுக்கு அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்குமே ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கேட்காம, என்ன பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இத பத்தி ஒண்ணுமே கேட்காம இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இல்ல இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் விஜய், நாங்க அப்படி இப்படின்னு வந்து வாய்ஸ் அவடால் விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு வார்த்தை கூட இந்த எஸ்ஐஆர் பத்தியும் கேட்கல, திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பத்தியும் கேட்கல. ஆக மொத்தம் தமிழ்நாடு எக்கேடா கெட்டு போனாலும் அதை பத்தி கவலை கிடையாது. நான் மாஸ்க் காட்டணும், நான் மக்களுக்கு முன்னால சீன் போடணும் அப்படிங்கிறதுக்காகவே எலெக்ஷனுக்கு வந்தவர் தான் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்தவர் தான் யாருன்னா நடிகர் விஜய். இங்க வந்து அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அடிமைத்தனமா தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. சோ நீங்க மக்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்றதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்ததை நம்ம திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் தான் வந்து ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு அவங்களுக்காக அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறதுல இருந்து எல்லா உதவிகளுமே அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு இதுக்கு மேல வந்து என்னடா இப்படி இருக்கே, நம்மளுடைய வாக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதட்டத்துல இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேல பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. கண்டிப்பா திமுக என்னைக்குமே தமிழ்நாட்டு மக்கள் பக்கம்தான். நேத்து கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தி காணொலி மூலமா அவர் வந்து நடத்தி சொல்லியிருக்கிறாரு, எந்த தொகுதியிலையும் எந்த இடத்துலையும் ஒரு வாக்கு கூட மக்களுக்கு மிஸ் ஆகாம எல்லா வாக்குமே மக்களுக்குடைய வாக்குறுதியை நீங்க தான் பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் பக்கம் தான் நிற்கும். ஆனா தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை வந்து மறுபடியும் கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த ஒன்றிய பிஜேபி சங்கிகள் தமிழ்நாட்டை எப்படியாவது பிடிக்கணுங்கிறதுக்காக பல விதத்துல மக்களை அழிக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த சலுகைகளும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை அவர் வந்து அவங்க வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் நாம வந்து அடிபணிய கூடாது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மக்கள் மக்களா இருங்க, தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு எங்கேயோ இருந்து வந்து தமிழ்நாட்டை ஆக்குப்பை பண்ணிட்டு கடைசியில தமிழ்நாட்டு மக்களை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிற ஒன்றிய ஒன்றிய பிஜேபிக்கு நாம இடமே கொடுக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.